கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் யோபு 38ஆம் அதிகாரம் 22வது வசனம். உறைந்த மழையின் பண்டசாலைகளுக்குள் நீ பிரவேசித்தாயோ? தேவனுடைய வசனத்தில் உறைந்த மழை என்பது தூய்மைக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. உங்கள் பாவங்கள் சிவரென்று இருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். என்னை கழுவியருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று நாம் வாசிக்கிறோம். இதிலிருந்து ஜீவியத்தின் தூய்மையானது விலையேறப்பெற்ற பண்டசாலையாக, அதாவது விலையேறப்பெற்ற பொக்கிஷமாக இருக்கிறது என்று நாம் விளங்கிக் கொள்கிறோம். தேவ ஜனங்களில் அநேகர் பரிசுத்த ஜீவியத்திலுள்ள பொக்கிஷங்களை அனுபவியாதவர்களாய் இருக்கின்றனர். பண்டசாலைகள் உனக்குள் பிரவேசித்திருக்கின்றனவோ என்பதல்ல, பண்டசாலைகளுக்குள் நீ பிரவேசித்தாயோ என்பதே தேவன் யோபிடம் கேட்ட கேள்வியாகும். சமுத்திரம் உனக்குள் பிரவேசிப்பதும் நீ சமுத்திரத்துக்குள் குதிப்பதும் இரு வித்தியாசமான காரியங்களாகும். அதுபோன்றே பரிசுத்தம் உனக்குள் பிரவேசிப்பதற்கும் நீ பரிசுத்தத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் இடையே வித்தியாசம் இருக்கிறது. நீ தேவனுடைய பரிசுத்தத்திற்குள் பிரவேசிக்கும் போது நீ தேவனுடைய பரிசுத்தத்தின் சமுத்திரத்திற்குள் அமிழ்ந்திருக்கிறாய். அந்த சமுத்திரமானது உன்னை சூழ்ந்திருக்கிறது, உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது, உன்னை முடிசூட்டி கொண்டிருக்கிறது. அது நீ தேவனை உனக்கு சொந்தமாக்கிக் கொள்வதை பார்க்கிலும் மேலான ஒன்றாகும். அது தேவன் தாமே உன்னை முற்றிலுமாக தமக்கு சொந்தமாக்கிக் கொள்வதாகும். அன்பானவர்களே, நீங்கள் ஏன் உறைந்த மழையின் பண்டசாலைகளுக்குள் பிரவேசிக்க கூடாது? ஜீவியத்தின் தூய்மையாகிய இப்பொக்கிஷ சாலைகளுக்குள் பிரவேசிப்பதற்காக நீங்கள் ஏன் இப்போதுதானே உங்களை அர்ப்பணிக்க கூடாது? ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.